Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் ஆதிசங்கர பகவத்பாதர் அருளி செய்த ஸ்ரீ சுப்பிரமணிய புஜங்கத்தின் 28ஆம் பாடல் குறித்து நாம் சிந்திக்க இருக்கிறோம். முதலில் நாம் பாடலை அனுபவிப்போம். கலத்ரம் சுதா பந்துவர்கக பசுர்வா நரோவாத்த நாரி கிருஹேயே மதீயாக யஜந்தோ நமந்தக ஸ்துவந்தோ பவந்தம் ஸ்மரந்தஸ்ச தே சந்து சர்வே குமார என்பதாக பாடல் அமைந்துள்ளது. தொடர்வது இப்பாடலுக்கான பதவுரை. ஹே குமார, குமரக்கடவுளே, ஏ மதீயாகா சந்தி என்னை சேர்ந்தவர்களான, கிருஹே நாரோ அத வா நாரி வீட்டில் உள்ள ஆண்கள் மற்றும் பெண்கள், கலத்ரம் மனைவி, சுதா மகள், பந்துவர்கக உறவினர்கள், பசுர்வா பசுமாடு உள்பட, சர்வே எல்லோரும், தே பவந்தம் யஜந்தக நமந்தக ஸ்துவந்தக ஸ்மரந்தக சந்து ஹோமத்தினாலும் நமஸ்காரத்தினாலும் துதிகளாலும் தியானத்தாலும் உன்னையே போற்றட்டும் என்பதாக பொருள் அமைந்துள்ளது. தொடர்வது இப்பாடலுக்கான பொழிப்புரை. குமரக்கடவுளே, என்னை சேர்ந்தவர்களான வீட்டில் உள்ள ஆண் மற்றும் பெண் யாராக இருந்தாலும் சரி, மனைவி, மகள், உறவினர்கள், பசுமாடு உள்பட அனைவரும் வேள்வியாலும் வணக்கத்தாலும் துதிகளாலும் தியானத்தாலும் உன்னையே போற்றட்டும் என்று இறைஞ்சுகிறார். இந்த பாடலில் குடும்பத்தில் உள்ள அனைவரும் முருகன் மீது பக்தி கொள்ள வேண்டும் என்று கூறுகிறார். ஆண் பெண் யாராக இருந்தாலும், யாரெல்லாம் என் வீட்டில் இருக்கிறார்களோ, யாரெல்லாம் என்னை சேர்ந்தவர்களோ அவர்கள் எல்லோரும் உன்னையே போற்றி வழிபடட்டும். என் வீட்டில் இருக்கக்கூடிய விலங்கு உன்னை நினைக்கட்டும் என்று நான் பிரார்த்தனை செய்கிறேன் என்று கூறுகிறார். இதுவே இந்த பாடலின் சாரம். என்னுடைய குடும்பத்தார் என்று சொல்லி இருக்கிறார். உலகில் உள்ள எல்லா மக்களையும் சேர்த்து கொள்ள வேண்டும். ஜனாகா பசுவந்தம் ஏவ ஸ்மரந்தம், எல்லா மக்களும் இறைவனையே நினைக்க வேண்டும். இறைவனுக்காக ஹோமங்களை செய்ய வேண்டும். இறைவனுக்கு நமஸ்காரங்களை செய்யட்டும். இறைவனையே துதி செய்யட்டும்.
அவர்கள் எப்பொழுதும் இறைவனையே தியானம் செய்பவர்களாக இருக்கட்டும். மனம், வாக்கு, காயத்தினால் செய்கின்ற அனைத்து செயல்களும் கடவுளிடம் சம்பந்தம் உள்ளதாக இருக்கட்டும். என் வீட்டில் இருக்கக்கூடிய மக்களும் சரி, விலங்கினங்களும் சரி, எல்லோரும் மனத்தினாலும் வாக்கினாலும் காயத்தினாலும் என்னையே வழிபடட்டும் என்று கூறுகிறார். அருணகிரிநாதர் பக்தர் கணப்பிரிய என்று தொடங்கும் திருச்செங்கோட்டு திருப்புகழில் முருகனை பக்தர் கூட்டத்தை விரும்புபவன் என்று அழைப்பதிலிருந்து கூட்டமாக அவன் புகழ் பாடும் அடியார்களிடம் ஆறுமுகவன் அதிக பிரியம் உடையவனாய் அருள்பாலிப்பான் என்பதை நாம் உணரலாம். இந்த உண்மையை மனதிற்கொண்டு முருகனடியார்கள் எல்லோரும் ஒன்று கூடி மலைகள் மீது அமைந்துள்ள கோவில்களில் வீற்றிருக்கும் முருகனை வணங்க அக்கோவில்களை அடைவதற்கான படிகள் ஒவ்வொன்றின் மீதிலும் நின்று திருப்புகழ் பாடி ஏறிச் செல்வதை காணலாம். இதனால் குன்று தோறாடும் குமரன் மிக்க மகிழ்ச்சி அடைகிறான். கூட்டு வழிபாட்டு பட்டியலில் ஜெகத்குரு பாசத்தால் கட்டுண்ட எல்லா பிராணிகளையும் பசுவா என்று சேர்த்துக் கொள்கிறார். இந்த சைவ சமய சித்தாந்தத்தில் பசு, பதி, பாசம் என்ற ஓர் விசேஷ அம்சம் விவரிக்கப்பட்டுள்ளது. அந்த பிணைப்பிலிருந்து விடுபட்டு பதியுடன், அதாவது இறைவனுடன் இணைய விரும்புகின்றன. ஆனால் பெரும்பாலான ஜீவராசிகளுடைய இந்த ஆசை நிறைவேறுவதில்லை. நீண்டதோர் கடந்த காலத்தில் அவர்கள் செய்த கர்மாக்களின் பயன்தான் இதற்கு காரணம். கர்மாக்கள் மூன்று விதமாக அமைந்துள்ளன. சஞ்சித கர்மாக்கள் என்பது தற்போதைய வாழ்விற்கு கொண்டு வரப்பட்ட முன்ஜென்ம நல்வினை தீவினைகளின் மொத்த குவியல். இவ்வினைகள் ஆசையினாலும் பற்றினாலும் விளைந்ததாகும். அடுத்ததாக பிராரப்த கர்மாக்கள். சஞ்சித கர்மாக்களில் இருந்து விடுவிக்கப்படும் ஒரு பாகம். ஒருவனுடைய பௌதிக வாழ்வின் சுகதுக்கங்கள் இந்த வினைகளால் ஏற்படுகின்றன. நிறைவாக வருவது ஆகாமி அல்லது வர்த்தமான கர்மாக்கள். மனிதர்கள் இந்த ஜென்மத்தில் புதிதாக உண்டாக்கி பழைய கர்ம சேகரிப்புகளுடன் கலப்பதே இவை. இதன் பயனை எதிர்காலத்தில் அவர்கள் அனுபவித்தே ஆக வேண்டும். இந்த மூன்று கர்மாக்களில் பிராரப்த கர்மாக்களின் பலன்களை அனுபவித்தே தீர்க்க வேண்டும். அவைகளை மாற்றவோ தவிர்க்கவோ முடியாது.
ஜீவன் முக்தர்கள் சஞ்சித கர்மாக்களுக்கும் ஆகாமி கர்மாக்களுக்கும் அப்பாற்பட்டவர்கள் ஆகிறார்கள். முக்தி நிலை அடைவதற்கு நல்லது எது கெட்டது எது என்று தான் ஈடுபடும் செயல்களை தன் விவேகத்தால் அறிந்து பயனுள்ள ஓர் வாழ்வை அமைத்துக் கொள்ளும் சலுகை மனிதனுக்கே உரித்ததாகும். ஆயினும் புராணங்களில் மிருகங்களும் பறவைகளும் கூட அவை இறந்த பின் முக்தி நிலை அடைந்த அல்லது உயர்தர பிறவி எடுத்த வரலாறுகள் பல இடம் பெற்றுள்ளன. ராம லக்ஷ்மணர்கள் சீதையை தேடி காட்டை சுற்றி வந்த போது ரெக்கைகள் துண்டிக்கப்பட்டு நிலத்தில் விழுந்து கிடக்கும் ஜடாயுவை பார்க்க நேர்ந்தது. இலங்கை மன்னன் ராவணன் தன்னை தாக்கி கீழே விழச் செய்து அவர் மனைவி சீதையை கொண்டு போய் விட்டதாக அது ராமபிரானிடம் கூறியது. இங்ஙனம் சொல்லியதும் ஜடாயுவின் உயிர் பிரிந்தது. ராமபிரான் புண்ணியமான அந்த பறவைக்கு ஈமச் சடங்குகளை செய்தார். ஒரு சமயம் சிவபிரானும் பார்வதி தேவியும் ஒரு வில்வ மரத்தின் கீழே அமர்ந்திருந்தனர். அந்த மரத்தின் ஒரு கிளை மீது உட்கார்ந்திருந்த ஒரு குரங்கு வில்வ இலைகளை பறித்து கீழே போட்டது. அந்த இலைகள் சிவபிரானின் சிரசின் மீது விழுந்தன. தெரிந்தோ தெரியாமலோ அந்த குரங்கு வில்வ இலைகளை தம் சிரசின் மீது போட்டதால் பரமேஸ்வரன் மிக்க மகிழ்ச்சியடைந்தார். அடுத்தாற்போல் அக்குரங்கு எடுக்கும் பிறவியில் உலகையே ஆளக்கூடிய மன்னனாக இருப்பான் என்று அவர் அந்த குரங்கிற்கு வரமளித்தார். அந்த பிறவியிலும் தான் குரங்கு முகத்துடன் பிறக்க வேண்டும் என்ற அந்த விலங்கின் வேண்டுகோளை சிவபெருமான் ஏற்றுக்கொண்டார். கருவூரை தலைநகராக கொண்டு ஆட்சி புரியும் முசுகுந்த சக்கரவர்த்தியாக அது பிறந்தது. இந்திரன் தனது எதிரிகளுடன் போரிடும் பொழுது முசுகுந்த சக்கரவர்த்தி மிக்க உறுதுணையாக இருந்தார். அவனுக்கு திருப்பரங்குன்றத்தில் நடைபெற்ற முருகன் தெய்வ யானை தெய்வீக திருமணத்தில் பங்கு கொள்ளும் அரிய வாய்ப்பும் கிட்டியது. ஸ்ரீ சுப்பிரமணியரின் தீவிர பக்தனான முசுகுந்தன் முடிவாக அவருடைய பாத கமலங்களை அடைந்தான். நாளைய நிகழ்வில் ஸ்ரீ சுப்பிரமணிய புஜங்கத்தின் 29வது பாடல் குறித்து நாம் சிந்திப்போம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் ஆதிசங்கர பகவத்பாதர் அருளி செய்த ஸ்ரீ சுப்பிரமணிய புஜங்கத்தின் 28ஆம் பாடலையும் அதற்கான பொருளையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம்.
Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.